உதயநிதி ஸ்டாலின் vs ஆதவ் அர்ஜுனா இவங்க ரெண்டு பேருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் சேப்பாக்கம் தொகுதியில் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை எதிர்த்து போட்டியிடுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்க, இது கண்டிப்பாக நடக்கும். ஸோ நேற்று என்ன நடந்தது, tvk சார்பாக அந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஃபயரான ஒரு ஸ்பீச் ஆதவ் அர்ஜுனா. நிறைய பேர் சொன்னாங்க tvk ஒரு அணில் கூட்டம், ஒரு தற்கூரி கூட்டம், பேசுறதுக்கு அங்கே ஆளே இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவரோட ஸ்பீச்சை பார்த்ததுக்கப்புறம் இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேங்க, ஒவ்வொரு tvk தொண்டர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஒன்று வந்திருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வந்து ஒரு ஸ்பீச்சாக வந்து இவர் பண்ணியிருந்தாரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். So welcome to Jana Nayagan YouTube channel. நான் உங்கள் சச்சின். நேற்று சரியான சம்பவங்க. ஆனால் இனிமே ஆதவ் அர்ஜுனாவை என்ன சொல்லணும் அவர் அப்படின்னா, தளபதியின் தளபதி அப்படின்னு சொல்லணும். ஏன்னா vijay சாருக்கு எப்படி வந்து சிஎஸ்கேல ஒரு MS Dhoni, அது அடுத்தபடியாக ஒரு ஜடேஜா அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா கண்டிப்பாக வந்து தளபதியின் தளபதிங்க. அவர் தான் vijay அவர்கள் வந்து, vijay அவர்கள் என்ன மாதிரி ஆட்களை தேடிட்டு இருக்கிறாரோ அதில் ஒன்று. நிறைய யோசித்தேன், ச்சே பிஜேபிக்கு ஒரு அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி, அண்ணாமலை சார் மாதிரி டிவிகேக்கு ஒருத்தங்க இல்லையே அப்படின்னு நிறைய வாட்டி யோசிச்சிருக்கேன். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவருடைய பேச்சை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, யோ மனுஷா நீ எல்லாம் இவ்வளோ நாள் எங்கேயா இருந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லணும்னு தோணுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு டிவிகேக்கு ஒரு அண்ணாமலை, ஒரு பிஜேபிக்கு அண்ணாமலைன்னா டிவிகேவுக்கு ஆதவ் அர்ஜுனா அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு ஃபயரான ஸ்பீச்சுங்க. 45 நிமிஷம், பேப்பர் கிடையாது, நோட்ஸ் கிடையாது, அப்படியே சரளமாக அடித்து நொறுக்கிறார் மனுஷன். வேற லெவல் ஒரு ஸ்பீச்சு, ஃபயரான ஸ்பீச்சு, பிளாஸ்ட்டு, ரோஸ்ட்டு பிரதர்ஸ்னு ஒரு சிலர் வந்து டிஎம்கேல பண்ணிட்டு இருக்கிறாங்களே, என்னை கேட்டால் பீஸ்ட் பிரதர்ஸ்னு ஒரு கேங் வரப்போகுது பாருங்க தமிழ்நாட்டில். ஏன்னா அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டாரு ஆதவ் அர்ஜுனா. இறங்கி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இறங்கி ஒரு அடி அடிச்சிருக்கிறாருங்க. சரி, என்னெல்லாம் பேசினாரு அப்படின்னா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை எந்த இடத்துலையும் வந்து அவர் அட்டாக் பண்ணவே இல்லை. ஏன்னா அவர் தெளிவாக சொல்லிட்டார், முதல்வருக்கு ஏஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு விஷயம் சொல்றேன், என்னன்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கூட முதல்வரை வந்து சந்திக்கும் பொழுது எங்களுக்கு அவரை வந்து சந்திக்க முடியல. அது நான் சொல்றது மாநில அளவில் முக்கியமான காங்கிரஸ் தலைவர்களே வந்து முதல்வரை சந்திக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கான். ஒரு 2-3 பேரிகேட்ஸ் இருக்குது, அதை தாண்டி தான் முதல்வரை போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நாங்கள் நினைக்கிற விஷயத்த அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு அவர் சுற்றி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம்லாம் போயிட்டு இருக்கு. அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாரு. முதல்வர் நல்ல மனுஷன் தாங்க, அவருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவருக்கு உடம்பு சரியில்லை, அவர் வருவார், பேசுவார், கமெண்ட் பண்ணுவார், எல்லாமே ஓகே. அதே மாதிரி குறிப்பாக முதல்வரை எந்த இடத்துல அட்டாக் பண்ணல. And the same time Udhayanidhi Stalin அவர்களையும் சபரீசன் என்று சொல்லக்கூடிய இவர் நம்ம முதல்வருடைய மருமகனாக இருக்கக்கூடிய அவரையும் வந்து கடுமையான ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறார் aadhavarjuna அப்படின்னே சொல்லலாம். நான் அதனால தான் இந்த வீடியோவோட ஓப்பனிங்லேயே சொன்னேன், ஏன் வந்து சேப்பாக்கம் தொகுதியில் aadhavarjuna கண்டிப்பாக வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா அப்படி அவங்க கூடவே நான் இருந்திருக்கேன், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து aadhavarjuna ஓப்பன் டாக்காக வந்து பிளாஸ்ட் சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி அவர் ஒரு கருத்து சொன்னார். அண்ணா அவர்களுடைய கொள்கையால் திமுக வந்ததுங்க, நாங்கள் வந்து அண்ணா அவர்களுடைய அண்ணாயிஸ்ட் தான், அண்ணாவை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், மிகப்பெரிய தலைவர், சமூக நீதிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு. கலைஞர் அவர்கள் மேலே நிறைய மரியாதை உண்டு, அவர் மேலே வந்து கரப்ஷன், ஊழல், குடும்ப அரசியல் பல விமர்சனங்கள் இருந்தாலும் கலைஞர் அவர்கள் சமூக நீதிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னே வந்து சொல்கிறாரு. ஏன்னா vijay சாரோட அப்பா எஸ்ஏசி அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு கலைஞர் அவர்கள். ரொம்ப ஒரு விசுவாசமாக அந்த காலத்துக்கு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு பாண்டிங் இருக்குது கலைஞர் அவர்களுக்கும் vijay சாரோட ஃபேமிலிக்கும். அதனால கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களை எந்த இடத்துல அட்டாக் பண்ணலை. அதுக்கப்புறம் மு க ஸ்டாலின் அவர்களையும் வந்து அட்டாக் பண்ணல aadhavarjuna. யார் அட்டாக் பண்ணுறதுனா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் சபரீசன் அவர்களையும் தான் கடுமையான விமர்சனம். இவங்க ரெண்டு பேர் தான், அதாவது மகன் மருமகன், இவங்க ரெண்டு பேர் தான் இந்த கட்சியை வந்து ரூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தோம்னா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, முதல்வருக்கே வந்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி வந்து ஆர்டர்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி வந்து சில வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு ஓப்பனாக வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து aadhavarjuna அவர்கள் வைக்கிறாரு. ஸோ இது மாதிரியான விமர்சனங்கள் வந்து கண்டிப்பாக இது வந்து 2026 எலெக்ஷனில் ஒரு மிகப்பெரிய ரெஃப்ளெக்ஷனாக இருக்கும் பாருங்களேன். அப்படி வந்து ஒரு பகிரங்கமான ஒரு தாக்க வந்து வச்சிருக்கிறார். அப்புறம் குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கரூரில் அவரை மீறி போயிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுலாம் சில பேர் சொன்னாங்கங்க, இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு ஓப்பன் டாக்ல செந்தில் பாலாஜி அவர்களை கிட்டத்தட்ட ஒருமையிலே பேசிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு 6 மாதம் தான் அவங்களுக்கெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கடுமையாக அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அன்பில் மகேஷ் அவரையும் வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அண்டு நிறைய பெரியசாமி அவர்கள் நிறைய மினிஸ்டர்ஸையும் வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. துரைமுருகன் நிறைய பேரை வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட அட்டாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம்னா வேலிடா அப்படின்னு பார்த்தோம்னா சில இடங்கள்ல வேலிடாக வந்து சில விஷயங்கள் வச்சிருக்கிறாரு. சில இடத்துல வந்து தன் தலைவருக்கு என்ன நம்ம பண்ணணுமோ அந்த மாதிரி ஒரு கொந்தளிச்சு ஒரு ஆவேசமான ஒரு பேச்சாளராக பேசியிருக்கிறாரு. அப்புறம் இந்த விஷயத்த சொல்றாரு, டிஎம்கே மாதிரி எங்களாலே வந்து கடுமையாக தாக்கி அட்டாக் பண்ணி பேச முடியும், ஆனால் எங்கள் தலைவர் எங்களை அப்படி கொண்டு போகல, டீசன்ட் பாலிடிக்ஸை நோக்கி கொண்டு போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. ஸோ இப்படி ஒரு ஃபயராக போயிட்டு இருக்குங்க. எங்கேயா இருந்த இவ்வளோ நாளாக aadhavarjuna, ஐயையோ எப்பா என்ன மாதிரி ஸ்பீச்சியா, எவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு வேலைப்பாடு அப்படிங்கிற மாதிரி மனுஷன் இறங்கி அடிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த ஃப்ளோவில் வந்து ஆதவ் அர்ஜுனாலாம் எப்படி பேசுகிறாரு, எப்படியா இந்த மனுஷன் அப்படின்னா நிறைய ஒரு பிரசாந்த் கிஷோர் மாதிரி, பிரசாந்த் கிஷோர் லெவலுக்கு இல்லை, பட் பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது இருக்குது அவருக்கு. அதனால தான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு பொசிஷனில் டாப்பில் வந்து அந்த கட்சியிலையும் இருக்கார். இன்னொன்று ஒர்க் பண்ணவர் எங்கே நம்ம பிரசாந்த் கிஷோர் அவர்கிட்டலாம் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. பத்தாததுக்கு டிஎம்கே கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறாரு. டிஎம்கே இப்போ சவுக்கு சங்கர் சொல்லுவார் பாருங்க, டிஎம்கே என்னென்ன பண்ணுவாங்க, டிஎம்கே கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், என்ன எப்போ என்ன அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இந்த சென்னை 28 படத்தில் ஜெய் ஒரு டீம்லேருந்து வந்து இங்கே இப்படி வந்துருவார் பார்த்தீங்களா, ஒரு டீம் நம்ம சிவா மிர்ச்சி சிவா டீமுக்கு வருவார் பாருங்க. அந்த மாதிரி தான் இப்போ aadhavarjuna வந்து வந்திருக்கிறாரு. எப்படி பால் போடுவாங்க டிஎம்கே, அந்த பாலை எப்படி போட்டால் அடிக்கலாம், அந்த பேட்டிங் டெக்னிக்ஸு பவுலிங் டெக்னிக்ஸு எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுட்டு ஜெய் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஜெயிச்சு கொடுப்பாரு பாருங்க. அந்த மாதிரி வேலையை தான் வந்து aadhavarjuna பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறார் மனுஷன். உண்மையாக இந்த கடந்த ஒரு மாதமாக வந்து ரொம்ப அமைதியாக அடங்கி அவ்வளோதான் டிவிக்கெல்லாம் அவுட்டு போல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாக்ஸ் எல்லாம் கூட வந்து போயிட்டு இருந்தது சில இடங்கள்ல. ஆனால் இப்போ aadhavarjuna ஸ்பீச்சை பார்த்த உடனே கண்டிப்பாக சொல்லணும்னா நேற்று நடந்த அந்த ஸ்பீச்சில் thalapathyvijay 10 out of 8, 10 out of 8னா sorry 10 out of 7 கூட வச்சுக்கலாம். 10 out of 7னா ஆதவ் அர்ஜுனோட ஸ்பீச்சு 10 out of 10ங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு தரமான ஒரு ஸ்பீச்சாக வந்து மனுஷன் பண்ணியிருந்தாரு. புஸ்ஸி ஆனந்த் அவர் பேசுறதெல்லாம் வந்து வச்சு அவரோட ஸ்லாங்கை வச்சு ட்ரோல் பண்ணாங்க. 84,000 85,000 அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அது அவரோட ஸ்லாங்கு. அந்த மனுஷன் பெரிய அளவில் வந்து aadhavarjuna அவர் மாதிரி பேசலைன்னா கூட அந்த மனுஷன் ஒரு விசுவாசி. ஆனால் இன்னைக்கு பேசக்கூடிய ஆட்கள் வந்து வந்துட்டாங்க பார்த்தீங்களா டிவிக்கேல. இதுதாங்க பிளாஸ்ட்டு. நான் இதை வச்சு தாங்க சொல்கிறேன் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இவருக்கும் தான் போட்டியே, aadhavarjuna ரெண்டு பேருக்கு தான் போட்டியே. ஒருவேளை 2026 இந்த சட்டமன்ற தொகுதி சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் aadhavarjuna அவர்கள் எதிர்த்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து நின்னார் அப்படின்னா இந்தியா லெவலில் ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும், ஒரு கடுமையான போட்டியாக இருக்கும், ஒரு இந்தியா லெவலில் பேசக்கூடிய ஒரு சென்சேஷனான ஒரு நியூஸாக இருக்குங்க அந்த தொகுதி, அந்த சேப்பாக்கம் தொகுதி. ஏன்னா சேப்பாக்கம் அப்படிங்கிறது அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம். அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் இந்த சேப்பாக்கு சிதம்பரம் எம்ஏசி ஸ்டேடியம் அப்படிங்கிறது, சிதம்பரம் ஸ்டேடியம். அப்படிப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிறது இந்தியன் பாலிடிக்ஸ்லேயே ஒரு ஃபயரான ஒரு சம்பவமாக வந்து இருக்கும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. tvk தாண்டா கம்பேக் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு சம்பவம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மாதம் அமைதியாக இருந்த எல்லாத்தையும் ஒரே நாள் ஆக்டிவ் மோடு வந்து அந்த எந்திரன் படத்தில் சிட்டி வந்து ரெட் ஷிப்பு போட்டு ஒரு அமகலம் பண்ணும் பாருங்க, அப்படி அப்படி அந்த மாதிரி அந்த விழுந்து அடி வாங்கி அந்த ஃபேக்ட்ரியில் இருந்து ஒரு ரெட் ஷிப் போட்டுட்டு ஒரு சரியான ஒரு வைபில் வரும் பாருங்க, அந்த மாதிரி வந்திருக்கிறாரு aadhavarjuna அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையாக டிவிகேவுக்கு எழுச்சி பெற்றது tvk, டிவிகேவுடைய மிகப்பெரிய கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். தளபதி விஜயும் வந்து சாதாரண மனுஷன்லாம் வேற மாதிரி வந்து பேசியிருக்கிறாரு, அவரும் சம்பவம் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அதையே வந்து ஒரு செகண்ட் ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு ஹானஸ்ட்டாக சொல்லணும் aadhavarjuna அவருடைய ஸ்பீச் இருக்குங்க. போய் பாருங்கள், 45 மினிட்ஸு.
தன்னுடைய கட்சிக்கும் தலைவருக்கும் விசுவாசமாக சில விஷயங்கள் பேசியிருக்கிறார். ரொம்ப தப்பாலாம் எதுவும் பேசலை. உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்களோ அதை தான் பேசுகிறாரு. ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குங்க. tvk வேற லெவலில் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அண்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 2026 இந்த சேப்பாக்கம் தொகுதியில் aadhavarjuna உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போட்டியிட்டார்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.